வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நாங்கள் போட்டில் ஏறி இருக்கிறோம். இப்போ கடலுக்குள்ளே தான் போகிறோம். நண்டு வலை பிடிக்க போகிறோம்.
இடம் நிற்குது.
அப்படியே மீன் கிடக்குதாண்டு மீன் வலையவும் பார்த்துட்டு வர போகிறோம்.
மீன் வந்து மீனை பிடிக்க போகிறோம். எது கிடைச்சாலும் எங்களுக்கு லாபம் தான். ஆனால் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது எது கிடைச்சாலும்.
இப்போ நண்டு வலை காவியை பிடிச்சாச்சு.
இந்தா, இந்தா, இந்தா. இந்தா, இழு.
இது இந்த சட்டை நனைஞ்சு முடியா
இது
ஐயன்
நிறைய கட்டக்குறமா வருது.
நிறைய கட்டவாக தான் வருது.
நீ இந்த கட்டக்குறையில எடு வா. வலை பிடிக்கிறதுக்கு
இவ்வளோ வலை இழுத்தும் ஒன்றுமே வரவே இல்லை. ஒரு நண்டையும் காணோம், ஒன்றையும் காணோம், மீன் கூட வரல. கடல் தொழிலை பொறுத்தவரை இப்படி தாங்க இருக்கும்.
என்னன்னு என் பொண்டாட்டி தான் சொல்லுவேன்.
பாருங்க கல்நண்டு சைஸா என் ஒய்ஃபு தூக்கிருக்கா பாருங்க. சைஸை பாருங்க, சோழி நண்டு ரெண்டு நண்டு.
என் பொண்டாட்டி ராசின்னு சொல்லுங்க.
பொண்டாட்டி ராசி எப்படி தூக்கிருக்கான்னு பார்த்தீங்களா? நண்டை பாருங்க, முரட்டு நண்டு ஒரு கிலோ இருக்கும். ஒரு நண்டு ஒரு நண்டு கால் கிலோ இருக்கும். சோழியா வந்திருக்காங்க.
அதை லாக்கா பாப்பா.
இதுதான் களி நண்டு.
கலவா
அது கலவா மீன்.
வேற மணி கிடையாது. வேலையை பார்க்கண்டா.
பாருங்க கையை எப்படி வாயை பழந்து கடிக்க வரான். இந்த பையன் சரியான பையங்க. கயிறு எடுத்தியா?
அவன் முறுக்கி கிடந்துட்டு
வெட்டி விடு அந்த மாலை.
இதுல அவ்வளவா குளம் இல்ல, அது கூலம் தட்டாம இழப்பீங்க மீன்.
அது அங்கிட்டு வந்தது போகலாம், மழை மாற்றி இறக்கணும், அதனால தான் போகலாம். இந்த நண்டு எப்பயுமே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு போகும். இது வந்து எக்ஸல் நண்டு. இன்னைக்கு எல்லாத்துக்கும் பங்கு இருக்குது. நல்லா கெட்டல புளி.
ஏ லூஸா இருக்கு.
கொய்யால சிக்கன் ரைஸ் கொடுக்கல, அதான் கை இருபது வெயிட் இருக்குது.
இதான் ரைஸ் திங்கக்கூடாதுன்னு சொல்கிறது.
இல்ல நீனே தின்றுவியா புளி ரைஸா?
சரி, அவளுக்கு
புளி தனிச்சா ரைஸா? ஆ
மாமியார் மருமகளும் திண்டாளுங்க.
அவனும் பிள்ளைகளுக்கு கொடுத்தான்.
எல்லாம் கொண்டாடி பாசமாக சொல்லிச்சப்பா,
காமாட்சி, சிவசங்கரி, உன் மவா, உன் மகன்.
கொண்டாடின்னு சொல்லிச்சா புளி.
ஆ சோறு தின்னுட்டேன். திருக்க குழம்பு.
அம்மா அன்னைக்கு ஒரு திரு ஆமா புட்டு போட இருக்க அம்மா புட்டு போடணுமா அம்மா தாயே ஒன்னாச்சும் கலக்குங்கம்மா எனக்கு புட்டு போட.
ரெண்டு நண்டும் ஜோடியா தான் வந்தாங்க.
அம்மா கிளம்புங்கம்மா தாயே. என்ன இருக்கு அமுக்குறான் அமுக்குறான்.
அது அந்த பக்கம் தானே வந்தோம். பையன் பார்த்துலுங்க.
என்ன பேரஸ் திருப்பி இறங்கி போடுவாங்க.
மறந்துட்டானுங்க. இந்தியா விட்டியா நேத்து?
அமுக்குறான், அமுக்கி இறக்கார.
ஏ
வடவலை இருக்கையா? நான் கூலம் தட்டிட்டு இருக்கேன், நண்டு அவன் தொங்கிட்டு இருக்கான். இதான் மூணாவது நண்டுங்க, களி நண்டு.
அமுக்கு படுக்காரு.
சொல்றேன், நான் பார்த்துட்டேன் கடல்ல இருந்து வரச்சிலைய.
மாட்டு நண்டு தூக்க போறான்.
இப்ப மைன் தட்ட போறா பாருங்க.
என்னடா என்னடா ஒதுங்கி போயிட்டு பாவி கொண்டு பாவி தர்றாங்க.
என்ன அவன் மேல விழுகுது? என்ன இப்படி எவ்வளவு அமுக்குறான், எவ்வளோ எவ்வளோ கொடுக்குறாண்டு, எங்களை அமுக்கிட்டு வராண்டு நிலத்தை பார்த்த இங்க வராண்டு நிலத்துல எங்க கிளம்புறாண்டு,
தூக்கு தூக்கு என்னடா கூப்பங்களை போகணும்.
எங்க சம்பாராயா
கூப்பு தலைவலி அப்படியே கம்பெனி கூப்பு.
எங்களை வராண்டு சம்பாரா இல்ல எங்களை மஞ்சள் மல்ல எங்களை மஞ்சள் முகத்துல வர்றான்னு சொல்லி கிளப்புறதுக்கு எங்களை கப்பிங்காலம் கிழிச்சு வராண்டு எங்களை வர்றான். போயா வர போது டாப்பு காப்பி பாருங்க. களை முடிய போ முடிஞ்சுட்டு எனக்கு தொட்டாப்பு காட்டிலே கல்லு கடிச்சு வரும். நம்ம நேரம் நினைச்சு நல்லா நேரம் நினைச்சிருந்தா இப்போ பாசி தான் வருது. இதுதான் இதுதான் காவி, தொட்டாப்பு காவி மிதப்பு போயா.
ஆகட்டுப்பா.
வா தொட்டாப்பு வலை வரைக்கும் பிடிச்சாச்சு. இப்போ மறுபடியும் நாங்கள் நண்டு வலையை இலக்குறோம். இலக்கி போட்டுட்டு மறுநாள் தான் பிடிப்போம். இப்போ எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னு கேளுங்க, எங்களுக்கு மூணு நண்டு கிடச்சிருக்குது. இது வந்து எங்களுக்கு ஒரு பொக்கிஷன் மாதிரி தான். எங்களுக்கு கடவுளாக பார்த்து கொடுத்தாதான் அந்த பொக்கிஷத்தை என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் இது பார்க்க முடியும். எங்களுக்கு இன்னைக்கு மூணு நண்டு வந்ததுனால ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பாருங்க, வலை இலக்கிட்டு இருக்காங்க. அந்த வலையை இலக்கி முடிச்சதும் நாங்கள் கரையை போயிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றி. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டு போங்க.
முரளு குஞ்சு என்ன அது இலக்கையே ஒத்தப்பட்டு அழகா அது அழகா போயிடுச்சு. ஒழுவாது. அதுதான் ஒத்தக்குண்டா இலக்கு ஒத்தக்குண்டா இலக்கு.